الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين، ثم أما بعد. மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, கனவான்களே, இன்று எங்களோடு வாழ்ந்த ஒரு சகோதரரை அவரது மறு உலக பயணத்திற்காக இங்கே அனுப்பிவிட்டு நாம் எல்லோரும் காத்திருக்கிறோம். இந்த இப்படியான இந்த கடைசி தருணத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே அடக்கம் செய்ய வருகின்றவர்களுக்கு ஒரு உபதேசம் செய்வார்கள். அந்த சுன்னாவின் அடிப்படையில் நாம் இந்த வாழ்வின் யதார்த்தம் பற்றி விளங்கிக் கொள்ள வேண்டிய பல முக்கியமான கட்டங்கள் இருக்கின்றது. இன்று அக்கரைப்பற்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்ற மிக முக்கியமான மரணங்களுள் மிக முக்கியமான பிரிவுகள் ஒன்றுதான் இன்று எங்களது சகோதரர் ஷேக் இஸ்ஸதீன் சார் அவர்களுடைய இந்த பிரிவு. அவர் யார் என்பதனை நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறோம். சமுதாயத்திலே பல பாத்திரங்களை வகித்தவர். சமூக விடுதலை போராட்டத்தை தனது மூச்சாக கொண்டு அதன் அச்சாணியாக இருந்தவர். முஸ்லிம் தேசியம் பற்றி உரத்து பேசியவர். அந்த வழியில் பலரை உருவாக்கியிருக்கிறார். முஸ்லிம்களின் விடுதலை, முஸ்லிம்களின் ஒடுக்குமுறையிலிருந்து முஸ்லிம்கள் வெளிவர வேண்டும், முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஒரு விடிவும் விடுதலையும் கொடுக்க வேண்டும், முஸ்லிம்களுக்கான பங்கீடு நாகரிகமாகவும் கௌரவமாகவும் வழங்கப்பட வேண்டும் என்று போராடிய ஒரு போர் வீரன். அவர் பல வகி பங்குகளை வகித்தார். எங்களது சமுதாயத்தினர், எங்களது முஸ்லிம் சமூகம் பள்ளிவாசல்களிலும் சந்தையிலும் வயல்வெளிகளிலும் சுடப்பட்டு கிடக்கின்ற பொழுது முஸ்லிம் போராட்டம் என்று தனது உயிரை தூக்கி வீசிக்கொண்டு களத்தில் நின்று போராடியவர். பல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தார். அவரது எல்லா சந்தர்ப்பங்களிலும் முஸ்லிம் சமுதாயம் பற்றி சிந்தித்தார். ஆம், இப்பொழுது செய்தி என்னவென்றால் சகோதரர்களே, அவர் கடைசியாக இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். நாம் எல்லோரும், நாம் இந்த உலகத்திலே எந்த இடத்தில், எந்த நிலையில், எந்த பதவியில் இருந்தாலும் வந்து சேர வேண்டிய நிதர்சனமான நிரந்தரமான ஒரு இடம் இந்த இடம், இந்த கபர். அதுதான் சகோதரர்களே, எல்லாம் முடிந்து விட்டது. ஒரு ஆலமரம் என்று சரிந்து விட்டது சகோதரர்களே. ஆனால் சரித்திரமாகி போன அவரது சிந்தனைகள் துளிர்விட்டெழும். அதன் வழியில் பிறந்த பலர் இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அது ஓங்கி நிற்கும்.
அவர் பேசிய பல தத்துவங்கள் இன்று பேசப்படுகின்றது. சகோதரர்களே, நாம் ஒரு பெருந்திரளாக இன்று கூடியிருக்கிறோம். பல பழைய முகங்களை இன்று காணக்கூடியதாக இருக்கிறது. அவரோடு போர்க்களத்தில் நின்று போராடிய போர் முகங்களை இன்று காணக்கூடியதாக இருக்கிறது. பலரையும் காணவில்லை. அவர்கள் பெரும் வீரர்கள் இன்று வந்திருக்கிறார்கள். பலரும் அழுகிறார்கள். இவர்களுக்கு அழத் தெரியுமா என்று சிந்தித்தோம். அழுகிறார்கள். ஏன்? அவரோடு ஒன்றாக பயணித்தவர்கள். இந்த சமூக விடுதலை போராட்டத்திற்காக அவர் எவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டார் என்பதை அறிந்தவர்கள் அழுகிறார்கள். ஆம், பல்லாயிரக்கணக்கானோர் இங்கு கூடியிருக்கிறோம். எல்லா உள்ளங்களும் அவருக்காக அழுது துஆ செய்கின்றது. அவருக்காக இன்று நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். காரணம் என்ன? ஒரு சிந்தனையை அவர் விதைத்தார். அவரது கல்விலே இருந்தது இந்த முஸ்லிம் சமூக விடுதலை, முஸ்லிம் தேசிய அரசியல், தென்கிழக்கு அழகு. இப்படி அவர் தனது ஆயுள் முடியும் வரை அவர் மறதியாக இருக்கின்ற பொழுதும் கதைத்துக் கொண்டிருந்தார். சகோதரர்களே, இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிகின்ற பொழுது ஒவ்வொரு வரலாற்று நாயகர்களும் சொல்லிச் சென்றிருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா? நான் மடிந்தாலும் வீழ்ந்தாலும் எனது சிந்தனைகள் உயர்ந்து துளிர்த்து நிற்க வேண்டும். அதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய விடயம். அது தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சகோதரர்களே, எவ்வளவு காலம் வாழ்கிறோம் என்பது அல்ல விடயம். என்ன செய்தோம்? எனக்காக அல்ல, எனது குடும்பத்திற்காக அல்ல, இந்த சமுதாயத்திற்காக, இந்த சமுதாய விடுதலைக்காக, இந்த சமுதாய எழுச்சிக்காக, இந்த சமுதாயத்தின் மறுமலர்ச்சிக்காக என்னால் என்ன செய்ய முடியுமாக இருந்தது? சிந்தியுங்கள். அதற்கு பணம் தான் வேணும், பதவிதான் வேண்டும், அதிகாரம் தான் வேண்டும் என்றில்லை. ஒவ்வொருவராலும் முடியும். ஒவ்வொருவரும் சமூக நலன் உள்ளவனாக, மற்ற மனிதர்களை பற்றிய சிந்தனை உள்ளவர்களாக, மற்ற மனிதனை பற்றிய அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்று எங்கள் எல்லோரையும் ஆளுகின்ற மிக மோசமான கொடூரமான சுயநலத்திலிருந்து நாம் வெளிவர வேண்டும். இன்றைய உலகமயமாக்கல் ஒரு படுமோசமான சுயநலத்தை நோக்கி எம்மை அழைத்துச் செல்கின்றது. சகோதரர்களே, எமது கடைசி முடிவு இதுதான். இன்றோடு எல்லோரும் பிரிந்து விடுவோம், எல்லோரும் சென்று விடுவோம். இதன் பின்பு எமக்கு வரப்போவது என்ன தெரியுமா? நாம் இந்த பூமிக்கு மேலால் என்ன செய்தோம்? நாம் மரணித்த பின்பும் எம்மை ஞாபகம் செய்யக்கூடிய, எமக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய, எமது நல்ல கர்மங்களை போற்றி பேசக்கூடிய நல்ல மனிதர்களை, நல்ல விடயங்களை நாம் உருவாக்கி சென்றிருக்கின்றோமா? அது மட்டும்தான் எங்களோடு வரப்போகின்றது. அது பற்றி சிந்திப்போம் சகோதரர்களே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மிக முக்கியமான ஹதீஸ், இரண்டே இரண்டு நிலைதான் மனிதர்களது, இரண்டு நிலை. ஒரு மனிதர் மரணித்து விட்டார் நாயகமே என்று சொல்லப்பட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு வார்த்தைகளை சொன்னார்கள். முஸ்தரீஹுன் அவ் முஸ்தராஹுன் என்று சொன்னார்கள். இரண்டு வார்த்தைகள். அங்கிருந்தவர்களுக்கு இதன் அர்த்தம் விளங்கவில்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்?
அப்பொழுது கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இதன் அர்த்தம் என்ன? முஸ்தரீஹ் என்றால் ஓய்வு பெறச் செல்பவர், முஸ்தராஹ் என்றால் பிறருக்கு ஓய்வு கொடுத்து செல்பவர். இதுதான் அர்த்தம். உலக வாழ்க்கையில் மனிதர்களது நிலை இந்த இரண்டு நிலையில் ஒன்றுதான். ஒன்று, நான் வாழும் காலம் நல்ல மனிதனாக வாழ்ந்து நல்லதை விதைத்து நல்ல சிந்தனைகளை விதைத்து சென்றால் நான் ஓய்வு பெறச் செல்கிறேன், என்னை அவசரமாக கொண்டு செல்வார்கள், எனக்கான மாபெரும் வரவேற்பு இருக்கிறது, நான் அங்கே உய்யாரமாக ஓய்வெடுக்கப் போகிறேன், அல்லது பிறருக்கு ஓய்வு கொடுத்து செல்கிறேன். சகோதரர்களே, மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த வானம், இந்த பூமி, அனைத்து படைப்புகளும் ஓய்வு பெறுகின்றன. ஒரு துஷ்டன் தொலைந்து விட்டான் என்று நான் யாராக இருக்கப் போகிறேன், அதைத்தான் நாம் தீர்மானிக்க வேண்டும் சகோதரர்களே. கடைசியாக ஒரு சரித்திரத்தை சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன். சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற ஒரு சஹாபி, அந்த சஹாபியின் வரலாறு உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும், ஞாபகம் செய்கிறேன். 30வது வயதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவருக்கு வயது 30 இருக்கின்ற பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். 37வது வயதில் இந்த உலகை விட்டு பிரிந்து விடுகிறார். 7 ஆண்டுகள் மட்டும் இஸ்லாத்தில் வாழ்கிறார். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது மரணச் செய்தி கேட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கியது என்று சொன்னார்கள். சகோதரர்களே, அர்ஷ் நடுங்கியதென்றால் மகிழ்ச்சியின் நடுக்கம் அது. முஹத்திஸீன்கள் அப்படித்தான் எழுதுகிறார்கள். ஒரு நல்ல மனிதன் ஒரு நல்ல ஆன்மாவின் வருகைக்காக கொடுத்த வரவேற்பு அது. சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக இந்த பூமியில் இதுகால வரை வராத, இந்த பூமிக்கு இதுகால வரைக்கும் வராத 70,000 மலக்குகள் அவரது ஜனாசாவில் கலந்து கொண்டார்கள் என்று சொன்னார்கள். சகோதரர்களை சிந்தியுங்கள், அவரது பக்கங்களை புரட்டுங்கள். 7 ஆண்டு காலம் வாழ்ந்த அவர் செய்த சாதனை என்ன? அல்லாஹ்வின் அரிசை நடுங்கச் செய்தார். 70,000 மலக்குகளை இறக்கினார். ஒரு கோத்திரத்தின் தலைவர் அவர். சகோதரர்களே, அவரது வரலாற்றை ஒவ்வொரு பக்கமாக வரி வரியாக படியுங்கள். அந்த சிந்தனை, அந்த தலைவன் விதைத்த விதையின் அறுவடைதான் அது. அதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். எல்லாம் முடிந்து விட்டது சகோதரர்களே. சிக்கந்தர் இஸ்கந்தர் துல் கர்னைன், அவரை பற்றி எங்களுக்கு தெரியும். அலைஹிஸ்ஸலாம் அவர் நபியா நபி இல்லையா என்பதில் கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே அவரை பற்றி சொல்லுகிறான் சூரத்துல் கஹ்பிலே. உலகத்தையே ஆண்ட மன்னன், முழு உலகத்தையும் ஆண்ட மன்னன். அவர் ஒரு உபதேசம் செய்தார், அவர் ஒரு நசிஹத்து செய்தார். நான் இந்த உலகை விட்டு பிரிகின்ற பொழுது, என்னை நீங்கள் அடக்கம் செய்வதற்காக எடுத்துச் செல்கின்ற பொழுது, எனது இரண்டு கைகளையும் சந்தூக்கிற்கு வெளியில் விரித்து வைத்து எடுத்துச் செல்லுங்கள்.
ஒரு வித்தியாசமான உபதேசம். காரணத்தை கேட்டார்கள், ஏன் இப்படி? அவர் சொன்னார், இந்த உலகத்தையே கட்டி ஆண்ட மன்னன் கடைசியாக வெறும் கையோடு இந்த உலகை விட்டு பிரிந்து செல்கிறான் என்பதை இந்த உலகு கண்டுகொள்ளட்டும் என்றார்கள். சகோதரர்களே, நாம் இந்த உலகத்திலே விட வேண்டியது நல்ல எங்களது செயற்பாடுகள், நல்ல பணிகள், நல்ல சிந்தனை, நல்ல அறம். அதுதான் எங்களது மண்ணுலக வாழ்வுக்கு வந்து சேரும், எங்களது மறு உலக வாழ்வுக்கு வந்து சேரும். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லோரும் இவருக்காக, இந்த மகானுக்காக பிரார்த்தனை செய்வோம். அவருடைய குற்றங்குறைகளை மன்னிப்போம். அவருக்காக கல்பால் உருகி பிரார்த்தனை செய்வோம். அவருடைய நல்ல எண்ணங்களை, சிந்தனைகளை பிரதிபலிப்பிக்க, உயிர்ப்பிக்க எம்மால முடியுமான வழிகளில் பாடுபடுவோம். வல்லவன் அல்லாஹ் எம் அனைவரையும் ஏற்று கபூல் செய்து கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்த யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر لهذه الجنازة، اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزله ووسع مدخله. اللهم نقه من خطاياه كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم اغسله من خطاياه بالماء والثلج والبرد. اللهم أبدله دارا خيرا من داره، وأهلا خيرا من أهله، وزوجا خيرا من زوجه، وأعذه من عذاب القبر، وأدخله الجنة يا رب العالمين. اللهم ارضه وارض عنه، اللهم ارضه وارض عنه. اللهم تقبل حسناته وتجاوز عن سيئاته. اللهم يسر حسابه، اللهم يسر حسابه، اللهم يسر حسابه. اللهم ثقل ميزانه. اللهم ألحقه بالصالحين، اللهم ألحقه بأوليائك المقربين، اللهم ألحقه بأوليائك المقربين. اللهم اجعل قبره روضة من رياض الجنان، ولا تجعل قبره حفرة من حفر النيران. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. சங்கையான ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களது பாவங்களை எல்லாம் மன்னித்தருள்வாயாக. நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் தனிமையாகவும் பகிரங்கமாகவும் செய்துவிட்ட அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. எங்கள் எல்லோரையும் ஏற்று கபூல் செய்து கொள்வாயாக. அந்த மரணத்திற்கு முழுமையாக எங்களை தயார்படுத்தி கொண்டு வாழக்கூடியவர்களாக ஆக்குவாயாக.
யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களது கடைசி முடிவை வெற்றியாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யாருக்காக இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்கிறோமோ அவருடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், அவரை உன்னிடம் ஒப்படைத்து விட்டோம் ரஹ்மானே, அவரை நீ ஏற்றுக்கொள்வாயாக. உனது நல்லடியார்களை ஏற்றுக்கொள்வதாக அவரை ஏற்றுக்கொள்வாயாக. அவரது அனைத்து தப்பு தவறுகளையும் மன்னித்து விடுவாயாக. அவர் செய்த பாவங்களினால் அவரை குற்றம் பிடித்து விடாதே யா அல்லாஹ். அவர் செய்த தப்பு தவறுகளினால் அவரை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, அவரது அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. அவரை ஏற்றுக்கொள்வாயாக. அவரை கபூல் செய்து கொள்வாயாக. அவர் செய்த நல்ல பணிகளை ஏற்றுக்கொள்வாயாக. அவர் செய்த அறப்பணிகளை ஏற்றுக்கொள்வாயாக. அவரது சிந்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. அவரது நல்ல சிந்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, அவரது கபரிலே அவரிடம் கேட்கப்படுகின்ற அனைத்து கேள்விகளுக்கும் இலேசாக பதில் சொல்லுகின்ற ஆற்றலை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, அவரது கபரை சுவர்க்கத்தின் பூங்காவனமாக மாற்றுவாயாக. அவரது கபரை கண்ணுக்கெட்டிய தூரம் விசாலமாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், கபரிலே அவருடைய கபரை சுவர்க்கத்து பூங்காவனமாக மாற்றுவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அஷ்ஷஃபாஅத்துல் உல்மாவை அவருக்கு கொடுத்தருள்வாயாக. உன்னை அவர் சந்திக்கின்ற பொழுது அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நிலையில் அவரை சந்திக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், உனது அர்ஷின் நிழலை கொடுத்து கௌரவிக்கின்ற கூட்டத்திலே அவரை சேர்த்து விடுவாயாக. யா அல்லாஹ், அவர் எங்களுக்காக இந்த சமுதாயத்திற்காக செய்த அனைத்து நல்ல பணிகளையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், அவருக்காக துஆ செய்கின்ற உள்ளங்களாக எங்களது உள்ளங்களை ஆக்குவாயாக. அவருக்காக எல்லோரும் கண்ணீர் சிந்தி கையேந்தி கேட்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களது வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வாயாக. அவருடைய விஷயத்திலே நாங்கள் ஏதாவது தப்பு தவறுகள் செய்திருந்தால் எல்லாவற்றையும் மன்னித்து விடுவாயாக. மனிதர்களாக பல தவறுகளை செய்து விட்டோம் யா அல்லாஹ், அவருடைய விடயத்திலே நாங்கள் செய்துவிட்ட தவறுகளை மன்னித்து விடுவாயாக. எங்களுடைய விடயத்திலே அவர் செய்த தப்பு தவறுகளை மன்னிக்கின்ற மனோநிலையை எங்களுக்கு தந்தருள்வாயாக. எங்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொள்வாயாக. அந்த உயர்ந்த சுவனபதியிலே எங்கள் எல்லோரையும் குடியமர்த்துவாயாக. எங்கள் எல்லோரது கடைசி முடிவையும் வெற்றியாக்கி தந்தருள்வாயாக. இந்த மையவாடியிலே அடங்கப்பட்டிருக்கின்ற அனைத்து முஸ்லிம் சகோதர சகோதரிகளது பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. அனைவரையும் ஏற்று கபூல் செய்து கொள்வாயாக. அனைவரது கபரையும் சுவர்க்கத்து பூங்காவனமாக மாற்றி விடுவாயாக. அனைவருக்கும் நரக விடுதலை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இந்த சிறிய துஆவை உனது தனிப்பெரும் கிருபையால் ஏற்று கபூல் செய்து கொள்வாயாக. வஸல்லல்லாஹு வஸல்லம அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله.